Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஹண்டர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஹண்டடாக இருக்கா இல்லையா காமெடியாக இருக்காங்கிறது நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் இருக்குது. இது வந்து நானும் என் தங்கச்சி திருப்பூரில் வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். இது வந்து சின்ன ஸ்டோரி தான். நானும் என் தங்கச்சி திருப்பூரில் உள்ளவங்களுக்குலாம் தெரியும் அங்கே ரூம் எப்படி இருக்கும், ஃபுல்லாக காம்பவுண்ட் மாதிரி இருக்கும், சின்ன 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 ரூமாக இருக்கும். இது வந்துட்டு நாங்கள் சிமெண்ட் ரோடு, நாங்கள் இருந்த ஏரியா கம்பெனி வந்து கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு காம்பவுண்டில் வந்து ஒரு 8-9 வீடு அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் இருந்த காம்பவுண்டில் எல்லாத்தையும் நாங்கள் ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து, அது வந்து பெரிய ஸ்டோரி காய்ஸ், இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி பயமுறுத்தி எல்லாத்தையுமே காலி பண்ண வச்சிட்டோம் அந்த இடத்துல. ஒரு நைட்டில் போய் கதவை தட்டுறது இந்த மாதிரிலாம் பண்ணி அந்த இடத்த வச்சு காலி பண்ண வச்சுட்டோம். அந்த ஸ்டோரி வேணா சொல்லுங்கள், இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். எல்லாமே போயிட்டாங்க கைஸ். அந்த இடத்துல வந்து நானே என் தங்கச்சி, பக்கத்தில் இன்னொரு ஃபேமிலி இருந்தாங்க. அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி தான், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க. அவங்க அந்த அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணிட்டாங்க, இங்கே திருச்சிக்கு வந்துட்டாங்க. திருச்சியில் ஒரு கல்யாணம் இருக்குன்னு சொல்லிட்டு திருச்சிக்கு வந்துட்டாங்க. அந்த அன்னைக்கு நைட்டில் வந்து திருப்பூரில் வந்து ஒரு பெரிய கோயில் இருக்குது. அங்கே வந்து விளக்கு பூஜை வைப்பாங்க. வருஷம் வருஷம் திருப்பூரில் உள்ளவங்களுக்குலாம் தெரியும், விளக்கு பூஜை வைப்பாங்க. விளக்கு பூஜைக்கு எல்லாருமே போயிட்டாங்க. ரொம்ப டைம்லாம் இல்லை கைஸ், நாங்கள் வேலை முடிச்சுட்டு நைட்டு 9 மணிக்கு போவோம். போயிட்டு சாப்பாடு ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி துணியெல்லாம் துவைச்சிட்டு ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு 11, 11:15 அப்படி டைம் ஆகும். சாப்பாடுலாம் நாங்கள் எப்போவுமே போயிட்டு போனோடனே மூஞ்ச கை கால்லாம் கழுவிட்டு சாப்பாடு ரெடி பண்ண போவோம். சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் தான் ட்ரெஸ்ஸு க்ளீன் பண்ண போவோம். ட்ரெஸ்ஸு க்ளீன் பண்ணி பாத்ரூம் வந்து பேக் சைடில் இருக்குது. அந்த அன்னைக்கு காம்பவுண்ட் ஃபுல்லாக எம்டியாக தான் இருந்துச்சு. அந்த ரோட்டில் எல்லாமே விளக்கு பூஜைக்கு போயிட்டாங்க, யாருமே இல்லை. நாங்கள் ட்ரெஸ்லாம் க்ளீன் பண்ணிட்டு பாத்ரூம்லேருந்து ரூம் போக கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். என்ட்ரன்ஸில் வந்து ரோட்டில் நடந்து போகணும். 11:15 அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டுட்டு தூங்குவோம். நானும் என் தங்கச்சி வந்துட்டோம். ரெண்டே பேர் தான். போய் ஒரு அந்த டைம்ல ஒரு மாதிரி ஹண்ட்ரட் டைமாக இருந்துச்சு. யாருமே இல்லை, இருட்டாக இருக்குது. அவ்வளோ பெரிய காம்பவுண்டில் நாங்கள் ரெண்டே பேர் தான் இருந்தோம். வந்துட்டே இருக்கோம், வந்துட்டே இருக்கோம். இந்த ரோடு என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த ரோடு என்ட்ரன்ஸ், ஒரு ரோடுனா இந்த சைடு இந்த சைடு ஒன்று இல்லையா, அந்த சைடு என்ட்ரன்ஸில் ஒரு மாடி வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டில் உள்ள ஆள் எல்லாமே தெரியும். அந்த வீட்டுக்கு வெளியில ஒரு பாட்டி உட்காந்துட்டு இருந்தாங்க. நார்மலாக தான் உட்காந்துருந்தாங்க. அந்த அங்கக்குள்ள லைட்டு எரிஞ்சிச்சு. லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. நல்லா தான் உட்காந்துருந்தாங்க. உட்காந்து காலை நீட்டி போட்டு ரோட்ல, எப்பவுமே அங்கே வெளியில உட்கார மாட்டாங்க, ரோட்லலாம் காலை நீட்டி போட்டு உட்காந்துருந்தாங்க. நானும் என் தங்கச்சி நடந்துட்டு இங்கே பாட்டி, யாரோ ஒரு பாட்டி நாட்டில் உட்காந்துருக்கு ரோட்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். வந்து எங்கள் ரூம் கிட்ட வந்து நின்றுட்டு இருந்தா அப்படி மாதிரி கையை இப்படி இப்படி ஒரு மாதிரி இந்த காஞ்சனா படத்துல ரோசி பேய் வரும் தெரியுங்களா, அந்த மாதிரி கையை பிடிச்சி இப்படி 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 ஒரு மாதிரி மடக்குறாங்க. கையெல்லாம் இப்படி மடக்குறாங்க. இப்படி தலைக்குல இப்படி சாஞ்சிட்டு இப்படி கையை பின்னாடி வச்சுட்டு ஒரு மாதிரி நெளிச்சிட்டு இப்படியே நவுந்து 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 நாங்கள் இருக்கிற அது வந்து கொஞ்சம் தூரம் தான் போகணும். கொஞ்சம் தூரம் பக்கத்துலன்னு ரொம்ப பக்கத்துல பக்கத்துல இல்லை, கொஞ்சம் தூரத்துலேருந்து வரணும்.
நாங்கள் ரெண்டு பேரும் நின்று பார்த்துட்டே இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நெளிச்சிட்டு இப்படியே அந்த படத்துல இப்படி வரும் இல்லையா பேய், அதே மாதிரி வயசான பாட்டி காய்ஸ், வயசான பாட்டி அந்த மாதிரி நான் வந்து வந்துட்டே இருக்காங்க. எனக்கு பயம் தாங்க முடியல, பயம் தாங்க முடியல. என் தங்கச்சி நான் உள்ளார ஓடி போயிட்டேன். ரூமுக்கு வெளியில நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கோம். உள்ளார ஓடி போயிட்டேன். தங்கச்சி உள்ளார கூப்பிடுறேன் வர மாட்டேன். இருடி அந்த பாட்டி என்ன பண்ணுது பாக்கும், என்ன பண்ணுது பாக்குன்ட்டு உள்ளார ஓடி போயிட்டோம். உள்ளார ஓடி போயிட்டு சத்தம் போடாம நின்றுட்டு என்ன பயம் வரல அந்த டைம்ல சிரிக்கிறோம். நானும் என் தங்கச்சி நின்று சிரிக்கிறோம். செம்ம சிரிப்பு, ஒரு பயம் வேற இருக்குது. அந்த பாட்டி என்னடா இப்படி நடக்குது. அந்த டைம்ல காஞ்சனா மூவி வந்திருந்த டைம். உண்மையாக அதை பயமுறுத்த பண்ணாங்களா, அது ரியலா நடந்துச்சா என்னன்னு தெரியல. திரும்பவும் டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா திரும்பவும் நடந்து வந்துட்டே இருக்கு அந்த பாட்டி. அப்படியே ஒரு மாதிரி படுத்துட்டே அப்படியே நகர்ந்து வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. எங்களுக்கு அந்த டைம்ல பயம் தாங்க முடியல. அந்த பயத்தோடய சேர்ந்துட்டு சிரிக்கிறோம், ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம்லாம் விளக்கு பூஜைக்கு போனவங்க ஒரு ஒரு ஆளா வராங்க. எனக்கு பயத்துல சிரிக்கிறதா அழுவுறதா தெரியாம நான் பயந்தேன்னா என் தங்கச்சி தைரியமா இருப்பா. அவளும் பயப்படக்கூடாது, நான் தைரியமா இருக்கேன், நான் பயப்படணும்னு அவ தைரியமா இருக்கணும்னு நினைக்கிறேன். கடைசியில ரெண்டு பேருக்குமே பயம் தாங்க முடியல. இந்த இன்சிடென்ட் திருப்பூர்ல நடந்தது கைஸ். நாங்களா கற்பனை பண்ணிட்டதா இல்ல அந்த பாட்டி உண்மையா நகர்ந்து வந்தாங்களான்னு நகர்ந்து வந்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரூம்ல போயிட்டு அந்த கதவுல அந்த சின்ன சின்ன இந்த இப்ப தெரியுது ஓட்டை அந்த மாதிரி கூட இல்லை, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி மாதிரி ஓட்டை தெரியும். உள்ளார ரெட் லைட்டு வச்சிருந்தோம். போயிட்டு அந்த பவரான லைட் ஆஃப் பண்ணிட்டு அந்த சின்ன ரெட் கலர் பவர் லைட்டை போட்டுட்டு அந்த ஓட்டை வழியா பார்த்துட்டு இருக்கோம். வராங்களா வராங்களா வராங்களான்னு. என் தங்கச்சி அந்த ஜன்னல் வழியா பார்க்குறேன். நான் அந்த டோர் ஓப்பன் ஓட்டை வழியா பார்க்குறேன். அவள் டோரை ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண போறா. நான் இழுத்து இழுத்து தள்ளிட்டு உட்காந்து சிரிக்கிறோம். உள்ளார பயம் தாங்க முடியல, அதோட சிரிக்கிறோம், பயம் தெரியக்கூடாதுன்னு. இந்த லைஃப்ல திருப்பூர்ல நடந்தது காய்ஸ். காமெடியான ஒரு horror story தான் இது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டோர் ஓப்பன் ஆகுது காத்துல. இன்னொரு வீடியோல பார்க்கலாம் கைஸ். ஓகே பாய்.